தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி இரண்டு பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை சப்தமி திதி காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் விருத்தி பதினோரு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. கரணம் வனிசை மூன்று நாளிகை ஐம்பத்தி எட்டு வினாளிகை. பத்திரை முப்பத்து ஐந்து நாளிகை ஐம்பத்தி ஏழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை பதினாறு வினாளிகை. தியாஜியம் முப்பத்து நான்கு வினாளிகை. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி வடமேற்கு வடகிழக்கு. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு ஐந்து நாளிகை ஒரு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் பைரவர் பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் பணப்புழக்கம் கூடும். தைரியசாலியாக காணப்படுவீர்கள். எதிலும் வெற்றி கிட்டும். அனுகூலம் தரும் நாள். ரிஷபம், பெண்களால் அனுகூலம் உண்டு. புத்தி சாதுரியம் உண்டு. நிலைத்தன்மை உண்டு. மிதுனம், காரிய வெற்றி, லாபம், பெண்களால் அனுகூலம். கடகம், விருத்தி, மதிப்பு, மேன்மை, புகழ் கூடும். அதிர்ஷ்டம் அதிகம் உண்டு. சிம்மம், காரிய ஜெயம், மகிழ்ச்சி கூடும். மன நிம்மதி உண்டு. கன்னி, வஸ்திர லாபம், தன யோகம், புத்திரர்களால் அனுகூலம் கிட்டும் நாள். துலாம், பணப்புழக்கம் கூடும். சுறுசுறுப்பு மற்றும் உற்சாகம் கூடும். அனுகூலம் மிக்கதொரு நாள். விருச்சிகம், சௌபாக்கியம், சுகம், வெற்றி, பெரியோர்கள் ஆதரவு. தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம், லாபம் கூடும். சுபம், தாயார் அனுகூலம், பயணங்களால் அனுகூலம் கிட்டும் நாள். கும்பம், புகழ், பெற்றோர் அனுகூலம், சுப நிகழ்வுகள் ஏற்படும் நாள். மீனம், நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள். குடும்ப மகிழ்ச்சி கூடும்.
அனுகூலம் தரும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இறை வழிபாடு செய்வோம், பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.